ஸ்ரீ கிருஷ்ண பகவான் பாண்டவர்களுக்கு உபதேசித்த மானசீக பூஜை. விநாயகர் வணக்கம். தும்பி முகத்தவரே தொப்பை கணபதியே, முன்கை முகத்தவரே மூஷிக வாகனரே, மோதகத்தை கையில் தரித்த கணபதியே, கந்தனுக்கு மூத்த கணபதியே முன்னடவும். அப்பம் பொரியவளும் சர்க்கரையும் எள்ளுருண்டை பக்குவமான பலாப்பழமும் தேங்காயும் செவ்விள நீரும் தேன்பாகும் சர்க்கரையும் முப்பழங்கள் தன்னுடனே விநாயகரே நான் படைப்பேன். சர்க்குணனார் பூஜை தன்னை சற்றே தெரிந்துரைக்க வாணி சரஸ்வதியும் விநாயகரும் முன்வருவீரே. பாண்டவர்கள் வரலாறு. பாண்டவர்கள் அனைவர்களும் பாஞ்சாலி தன்னுடனே தேசம் பறிகொடுத்து திரவியமெல்லாம் இழந்து கானகத்தில் நடந்து காமிய வனத்தில் வந்து அநேக முனிவர்களும் அந்தணரும் சூழ்ந்திருக்க அதிசோகத்துடன் இருந்தார் பாண்டவர்கள் அனைவர்களும். கிளேசமெல்லாம் போக்கவென்று கோபால கிருஷ்ணன் வந்தார். வந்த கிருஷ்ண சுவாமிக்கு மலராசனம் போட்டு அவர் அண்டையில் தர்மர் அதிசோகத்துடன் இருந்து, அச்சுதரே கேளுமையா, இந்த அகில ஜனங்களுக்குள் எங்களைப் போல் ஜன்மம் ஒருவரையும் கண்டதில்லை. ஜன்மமெடுத்த துன்பம் ஸ்ரீ கிருஷ்ணா போதுமையா, எங்களுக்கு நல்ல வழி ரிஷிகேஷா சொல்லுமென்றார். தர்மபுத்திரர் கேட்கலுமே சக்கரத்தார் தான் சிரித்து, உங்களுக்கு நல்ல வழி உபாயம் ஒன்று சொல்லுகிறேன் என்றார். கிருஷ்ண பகவான் பாண்டவர்களுக்கு உபதேசித்தல். சந்ததமும் சிந்தையினில் சிவசங்கரரை கண்டு கொண்டு மங்களமாகவே தன் மானசீக பூஜை செய்து சாம்ப பரமேஸ்வரரை சரணமென்று நீர் அடைந்தால் பூலோகம் கைவசமாய் புவனமெங்கும் ஆண்டிடுவீர். காலாந்தரந்தனிலே கைலாசம் சேர்ந்திடுவீர். பூஜை பண்ணும் என்று சொன்னார் புண்ணிய புருஷோத்தமரும். கோவிந்தர் சொல்படிக்கு கிளேசமெல்லாம் விட்டுத்தரி மாதவனார் சொற்படிக்கு மகாதேவ சங்கரரை மானசீகமாய் மனதில் நிலைநிறுத்தி பூஜை பண்ணி கொண்டிருந்தார் பாண்டவர்கள் அனைவர்களும். வாரீர் நீர் பாண்டவர்கள் கேளீர் சிவமகிமை. ஆதிசிவன் மகிமை யாரும் அறியார்கள், யாராலும் அவர் மகிமை அறிய முடியாது. ஆகாசவாணியுமாய் அகிலாண்ட மூர்த்தியுமாய் பூமிக்கு தேவதையாய் பூரண ஸ்வரூபமாய் பிரம்மனுமாய் விஷ்ணுவுமாய் பூத காரணமாய் தேவ ரிஷிகளுமாய் விண்ணவராய் இந்திரனுமாய் அந்தராத்மாவாய் அதிஷ்டான தேவதையாய் சச்சிதானந்தரான சர்க்குணனார் சீர்வடிவை ஸ்ரீ கிருஷ்ணர் உரைத்திடவே கீர்த்தியுள்ள பாண்டவரில் வீமன் நன்றாய் அறிந்து விளங்கினார் ஆத்மாவாய். அகஸ்தியனாரும் அறிவார் சிவன் மகிமை. இன்னும் அறிந்தவர்கள் சனகாதி யோகியர்கள் ஆதி பரகாசத்தை அண்ட வெளியானவரை.
ஆவாகனஞ் செய்தல். ஆத்மாவை ஜீவன் அறிந்த விதம் சொல்லுகிறேன். தேகமே ஆலயமாம் ஜீவனே ஈஸ்வரனாய் அகத்தில் இருக்கும் அலர்ந்த செந்தாமரையில் புத்தியினாலறிந்து பிரம்மந்தனை அடைய ஐந்து பூதத்தால் அலையும் மனவாயுவை கண்டத்திலே நிறுத்தி கண்ணாடி போல் விளக்கி அண்டமென்னும் பிண்டமதில் அகிலமெல்லாம் கண்டு கொண்டேன். 14 உலகமுடன் பல நதியும் சாகரமும் தேவாலயமும் சிவனிருக்கும் மண்டபமும் தன் ஹிருதயந்தன்னிலே சகலமுமாய் பாவித்தேன். கல்வருஷம் பெய்து கனவெள்ளமாய் ஓடி ஆறும் அருவிகளும் வாய்க்காலும் ஓடைகளும் கங்கா நதியுடனே சமுத்திரத்தில் போய் விழுந்தால் அந்த ஜலங்களை வெவ்வேறாய் பிரித்திடவும் ஆகாது. அதுபோல் ஜீவன் முக்தி அடைந்தால் திரும்பியும் ஜன்மிக்காது. சூரியன் உதித்து ஜகங்கள் வெளியானாற்போல் இருளான மாய்கை தள்ளி ஹிருதய வெளிக்கண்டு கொண்டு திடமாய் பக்தி பண்ணி சிவன் மேல் கருத்துமுண்டாய் அதுவே பழக்கமதாய் அனுபோகம் உண்டாகில் இதுவே சிவத்தியானத்திற்கு ஏதுவென்றார் மாதவரும். அலையும் மனவாயுவை ஆராதாரம் நிறுத்தி ஆராதார மூலத்தில் அம்பிகையை கண்டுகொண்டு அனலால் விளக்கி அமிர்த மழையில் முழுகி அநாகத சக்கரத்தில் ஹரனை அறிவாலறிந்து அந்த தேவாதி தேவன் சிவனை உமையுடனே அன்பென்னும் பொற்தளத்தின் மேலே அழகு பெற செம்பொன்னும் இரத்தினமும் இழைத்த சிங்காசனத்தில் ஹிருதய சிங்காசனத்தில் ஈஸ்வரனை கண்டு கொண்டேன். மணிப்பிரகாசம் போல் மாலை விளக்கேற்றி வைத்தேன். மல்லிகை பூத்தாற்போல் வரிசை விளக்கேற்றி வைத்தேன். ஐம்பூதம் கண்ணியால் ஹாரத்தியும் எடுத்தேன். கண்டா மணியடித்தேன் கைலாசநாதருக்கு. சிந்தையிற்குள்ளே சிவபூஜை செய்திருந்தேன். அகஸ்தியர் வேதமுனி அருந்தவசி மாதவர்கள் சப்த ரிஷிகள் கலச பூஜைகள் பண்ணி நிற்க தேவ ரிஷிகள் சிவருத்திரங்கள் தான் ஜபிக்க கற்பக விருட்சம் கனக வருஷஞ் சொரிய அற்புதமாய் காமதேனு ஆவும் பாலை சொரிய. அபிஷேகம் செய்தல். பொற்குடத்தில் பாலமிர்தம் போதமுடன் ஏந்தி வந்து அம்பிகைக்கும் சங்கரருக்கும் அபிஷேகம் பண்ணி வைத்தேன். ஸ்வர்ண கலசத்தால் சுத்தோதகஞ் சொரிந்தேன். கொம்பிலுள்ள தேனும் கோது இல்லா சர்க்கரையும் காராம்பசு நெய்யும் கதலி பழத்துடனே சேர்த்து கலந்து சிவன் முடி மேலே சொரிந்தேன். கிச்சிலி நார்த்தையுடன் எலுமிச்சையின் ரசமும் சேர்த்து பிழிந்து சொர்ண கிண்ணமதிலே எடுத்து சுந்தரமூர்த்தி சிரசிலேதான் சொரிந்தேன். எண்ணெயுடன் நெய்யும் ஈஸ்வரருக்கு நான் சொரிந்தேன். நெல்லியுடன் சிகைக்காயும் நிறையவே சாத்தினேன். மஞ்சளுடன் வாசனையும் மாக்காப்பு சாத்தினேன். பன்னீரும் சந்தனமும் பக்தியுடன் சாத்தினேன். நைவேத்தியம் பண்ணினேன் நிர்மல மூர்த்திக்கு.
கற்பூர ஹாரத்தி எடுத்தேன் கைலாசநாதருக்கு. ஏழு சமுத்திரத்தை ஹிருதயத்திலே அழைத்து சப்த சமுத்திரத்தை தன் மனத்தினால் கொணர்ந்து 66 கோடி அற்புதமாம் தீர்த்தமெல்லாம் மானசீகத்தால் அழைத்தேன் மகாநதி தீர்த்தமெல்லாம். ருத்ராபிஷேகம் ஈஷருக்கு பண்ணி வைத்தேன். கும்பாபிஷேகம் கௌரிநாதருக்கும் பண்ணி வைத்தேன். பூர்ணாபிஷேகம் பக்தியுடன் பண்ணி வைத்தேன். கங்காபிஷேகம் பரமேஸ்வரருக்கு பண்ணி வைத்தேன். சுத்த கங்கா ஜலத்தில் திரும்பவும் பண்ணி வைத்தேன். துளிர் போன்ற பட்டதனால் துவட்டியவர் மேனிதன்னை மாணிக்க பூஷணமும் மார்புதனில் சந்தனமும். ஆபரணம் சாத்தல். தேவரிடை மருங்கில் செம்பொன் பீதாம்பரமும் அங்கியுடன் தொங்கும் அசையும் முப்புரி நூலும் யஜ்ஞோபவீதமும் உத்தரியம் சால்வைகளும் பட்ட அரைஞானுடனே ஒட்டியான கட்டழகும் கட்டி அலங்கரித்தேன் கடுசூத்திரத்துடனே. தண்டையுடன் வண்டயமும் தாளடியில் சிலம்பும் 5 விரல் ஆழிகளும் அஸ்த கடகத்தொளியும் முன்கை முதாரிகளும் மாணிக்கத் தோள்வளையும் கொத்துச் சரப்பளியும் கண்டச்சர மாலைகளும் முத்துடனே ஸ்வர்ண புஷ்ப மோகன மாலைகளும் தாளிப் பதக்கம் சங்கையற்ற பூஷணமும் மார்புக்கிசைந்த மணிமுத்து மாலைகளும் ருத்ராட்ச மாலைகள் ஈஷருக்கும் பார்வதிக்கும் நவரத்தினத்தால் இழைத்த பதக்கத்தில் ஆயிரமும் புஷ்பராகம் பதித்த பூஷணத்திலே கோடி முக்கண்ணர்க்கும் தேவியர்க்கும் மார்பிலிட மன்றியிலே இரத்தினமணி ஆபரணம் நிறைத்து அலங்கரித்தேன். வஜ்ரமணி குண்டலத்தை மகாதேவர் தோள்புஜத்தில் தொட்டுச் செவியில் அசைய சாத்தினேன் பக்தியுடன். 9 ரத்தினத்தால் ஒளிபெறவே தானமைத்த செம்பொன் மணிக்கிரீடம் சங்கரருக்கும் பார்வதிக்கும் மங்களமாய் பூமுடி மேல் வைத்து அலங்கரித்தேன். மணி இழைத்த பாதுகையும் மலரடியில் சாத்திவிட்டேன். அர்ச்சிக்க ஸ்வர்ண புஷ்பம் அன்புடனே கொண்டு வந்தேன். புஷ்பம் அலங்கரித்தல். இலக்கமற்ற புஷ்ப வகை நீலகண்ட சங்கரருக்கு கொத்த அருகு மந்தாரை குடமல்லிகை பூவும் பச்சை துளசியும் பாரிஜாத புஷ்பங்களும் மட்டற்ற வேர்க்கொழுந்தும் மணமுள்ள மல்லிகையும் வில்வ பத்திரத்திலே கோடி பர்வதம் போல் குவித்தேன். மலர்ந்த புஷ்பத்தினால் அனந்தம் மாலைகளும் தொடுத்து சங்கரருக்கும் பார்வதிக்கும் சாற்றி அலங்கரித்தேன். அற்புத புஷ்ப வகை அரவிந்தம் சண்பகமும் கொன்னை குறுக்கத்தி கொத்தரளி மந்தாரை முல்லை இருவாட்சி மணமுள்ள சம்பங்கி இடைக்கிடையே தொடுத்து ஈஷருக்குச் சாற்றினேன். சப்த ரிஷிகள் சகஸ்ரநாமம் உச்சரிக்க அலர்ந்த செந்தாமரையில் 1000 பூ அர்ச்சித்தேன். ஆதிமூர்த்தியும் உகந்தார் அலங்கார பூஜை தன்னை.
நைவேத்தியம் செய்தல். தேவரு உகந்து திருமனையில் வீற்றிருந்தார். ராஜான்னம் சம்பான்னம் இஷ்டமுடனே கொணர்ந்தேன். பருப்பும் பொரிகறியும் 10 வகை பச்சடியும் காராவின் நெய்யும் கரும்பு ரசம் தேனுடனே திரட்டுப்பால் தேன்குழலும் செவ்விள நீர் கொண்டு வந்தேன். சர்க்கரை பொங்கலுடன் சித்திரான்னம் பலவிதமாய் ஆமவடை போலியும் அப்பளமும் பாயசமும் கதலிப்பழமும் கண்குழிந்த மாம்பழமும் சொலையுடனே நிறைந்த தித்திக்கும் பலாப்பழமும் மதுர விளாம்பழமும் மணப்பாகும் தேன்பாகும் மதுரமுள்ள செந்தேனும் பலவகையாய் பாயசமும் சுத்த கங்கா தீர்த்தம் சொர்ண கெண்டியிலே கொண்டு வந்தேன். திருத்திய செங்கரும்பும் செவ்விள நீர் குழையும் உடைத்த தேங்காய் கோடி உடையாத தயிர் 100 படி குடத்து நெய் மேற்சொரிந்து கொம்புத்தேன் கூட வைத்து பரத்தி தளிகை தன்னை பட்டினால் மூடி வந்தேன். சாம்பிராணி தூபதீபம் சிவசங்கர பார்வதிக்கு வாசனையாய் எடுத்தேன் வணக்கம் ஒடுக்கமுடன். கண்டா மணியடித்தேன் கைலாசநாதருக்கு. சுத்தோதகத்தாலே சுற்றினேன் நைவேத்தியமதை. சுத்த கங்கா ஜலத்தால் சுற்றி பிரதட்சிணமாய் அமிர்தோபஸ்தரணமசி என்று ஆபோஜனம் போட்டேன். பக்தியுடன் பிராணயஸ்வாகா பண்ணி வைத்தேன் 6 தரம். பூரணரும் கௌரியுடன் புஜித்து திருப்தியான பின்பு பன்னீரால் வாயலம்பி பட்டாலே தான் துடைத்து பூஜித்து அடிவணங்கி பொன்னாசனத்தில் அமர்த்தி ஸ்வர்ணமணி தட்டதனில் சீவலுடன் வெற்றிலையும் சாதிக்காய் ஏலமுடன் லவங்கம் ஜாதி பத்திரியும் நீருடனே வாழ்மிளகும் பச்சை கற்பூரம் குங்குமப்பூ தாம்பூலம் கொடுத்தேன் சர்வஜ மூர்த்திக்கு. புனர்பூஜை பண்ணினேன் பரிபூர்ண வடிவானவர்க்கு. சோடச உபசாரம் செய்தேன் தீபாராதனை எடுத்தேன். நாகஹாரத்தி நானாவிதம் எடுத்தேன். கற்பூர ஹாரத்தி எடுத்தேன் கைலாசநாதருக்கு. தங்க ரத்தினத்தால் இழைத்த சக்கரவாள குடை பிடித்தேன். இங்கிதமாய் முத்துக்குடை 3000 பிடித்தேன். பட்டு குடை பிடித்தேன் பரமசிவ பார்வதிக்கு. விருதுகளும் தான் பிடிக்க வெகுவித வாத்தியம் முழங்க குஞ்சம் பிடிக்க குடையும் நிழல் காட்ட வரிசையுடன் காளாஞ்சி மங்கையரும் ஏந்தி நிற்க வெண் சாமரம் வீச விருதுகளும் தான் முழங்க கட்டியம் போட கணிகைமார் பாடி நிற்க மேளமுடன் நாதசுரம் முன்னே எடுத்தூத பேரிகை மத்தளமும் புல்லாங்குழலூத முகவீணை சுர மண்டலி முன்னே எடுத்தூத பலவிதமாய் துதித்து 18 வாத்தியமும் திமிதிமி என்றூத தேவர்களும் பூச்சொரிய அப்சரசு மாதர்களில் 1000 பேர் நர்த்தனமிட ரம்பையுடன் ஊர்வசியும் நர்த்தனங்கள் பண்ணி நிற்க சந்ததமும் கந்தர்வாள் சங்கீர்த்தனம் பாட சாஸ்திரங்கள் ஆறும் சதுர்வேத சாரமெல்லாம் ஏத்தமுடன் அந்தணர்கள் ஓதி புகழ்ந்துரைக்க, சூத மகாமுனிவர் சகல புராணங்கள் சொல்ல, தேவரிஷி நாரதரும் சங்கீர்த்தனம் பாட, பிரதக்ஷணத்திலே கோடி பண்ணி வந்தேன் சங்கரரை. நமஸ்காரத்தில் அனந்தம் வணக்கமுடனே பணிந்தேன். பத்மாசனத்திலிருந்து பஞ்சாட்சரம் ஜபித்தேன். சகல கணங்களுடன் சண்டி நந்திகேஸ்வரருக்கும் சிவப்பிரசாதத்தால் அவர்க்கு திருப்திகளும் பண்ணி வைத்தேன். மற்றும் பிரசாதம் வழங்கினேன் எல்லாருக்கும். நானும் பிரசாதம் சம்பூர்ணமாய் புஜித்து பூவெடுத்து சிரசில் வைத்து போற்றி அவரை பணிந்தேன். பொற்பீடத்தின் கீழிருந்து போற்றி பணிந்திருந்தேன். பார்வதி நாதரை பணிந்து ஐக்கியம் நான் அடைந்தேன். சக்கரத்தார் சொன்னபடி சாம்ப பரமேஸ்வரரை பக்தியுடன் பீமசேனன் பண்ணி வந்த பூஜை தன்னை பக்தியுடன் கேட்டவரும் ஸ்ரத்தையுடன் சொன்னவரும் உற்றுகந்து நித்தியமும் உறுதியுடன் சொன்னவரும் நித்தியம் 100 லிங்கம் பூஜை பண்ணும் நற்பலனை நிச்சயமாய் அடைவாள் என்றாரே அச்சுதரும். பார்வதியாருடன் கூட பரமசிவனாரை இப்படியே பூஜை பண்ணி ஹிருதயத்திலே கண்டவர்க்கு மாயை வினை ஒழியும், மகாமோகம் நீங்கிவிடும், தேஜோன்மயமான சித்திமயமாய் விடுவார், அகங்காரம் நீங்கி அருளின் மயமாய் விடுவார், அம்பிகை நாதருடன் ஐக்கியம் அடைந்திடுவார். ஓம் தத் சத் பிரம்மார்ப்பணமஸ்து.